தலைமை தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தினுடைய தலைவர் ஐங்கரநேசன் அண்ணா அவர்கள், இங்கு முக்கியமான உரையாற்றி அமர்ந்திருக்கும் யாழ் பல்கலைக்கழக சட்டத்துறை தலைவரும் சிரேஷ்ட விரிவுரையாளருமான கோசலை மதன், இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய தமிழ் தேசிய பசுமை இயக்க உறுப்பினர்கள், பொதுமக்கள், நலன் விரும்பிகள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கங்கள் உரித்தாகட்டும். இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வி, இன்றைக்கு ஆட்சியில் இருக்கிறது ஜேவிபியா என்பிபியா? எங்களுக்கு என்பிபி என்ற ஒரு போர்டு தெரியுது. ஆனால் நான் மிக சமீபத்தில் கடந்த வாரம் என்னுடைய தெற்கிலங்கை கல்வியாளர்கள் நண்பர்களோடு உரையாடி கொண்டிருக்கும் போது அவர்கள் சொன்ன விஷயம் ஜேவிபி தான். இன்றைக்கு இருக்கிறது அது ஜேவிபி தான். எங்களுடைய அயல் நாட்டில் ஒரு வழக்கமான ஒரு பெரிய அரசியல் சச்சரவு ஒன்று எப்போதும் நிலவி வரும். இப்போது உங்களுக்கு தெரியும், நரேந்திர மோடி ஆட்சியில் இருக்கிறார். அவர் பிஜேபி பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்தவர். ஆனால் அந்த பிஜேபியினுடைய கொள்கை வகுப்பு, பிஜேபியினுடைய திட்டங்கள் இவற்றுக்கெல்லாம் பின்னால ஒரு ஐடியாலஜி, ஒரு கருத்தியல் இருக்கும் என்று வழக்கமாக சொல்லப்படுவதுண்டு. அது RSS ideology என்று சொல்லுவாங்க, ராஷ்டிரிய சேவா சங். அந்த ராஷ்டிரிய சேவா சங்கன்றது பெருமளவுக்கு குற்றஞ்சாட்டப்படுவது ஒரு இந்து அடிப்படைவாத அமைப்பு என்று. அது நீண்ட வரலாறு இருக்கிறது அதற்கு. இன்றைக்கு வெளியில ஜேவிபி என்று நாங்கள் பார்க்கிறதுக்கும் இன்றைக்கு நாங்கள் RSSோட அதை இணைச்சு பார்க்கிறதுக்கும் இடையில சில ஒற்றுமைகள் இருப்பதாக நாம் பார்க்கிறோம். இப்போ பிஜேபியினுடைய கொள்கைகளை இன்றைக்கு அது உள்நாட்டு கொள்கைகளாக இருக்கலாம், அல்லது ஏற்கனவே கோசலை மதன் அவர்கள் குறிப்பிட்டது போல குவாசி ஃபெடரல் ஒரு அரைக்குறை சமஷ்டியை மீறி இன்றைக்கு இந்திய தேசியம் என்ற அளவில் அதை கட்டமைத்து மாநிலங்களுக்கான உரிமைகளை அது புடுங்கிக் கொள்வதாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமைகளாக இருக்கலாம். இவையெல்லாம் இன்றைக்கு இந்திய அரசியலிலே இந்த அதிகார பங்கீடு பற்றி நிகழ்த்தப்படுகின்ற பெரும் குற்றச்சாட்டுகளாக அமைகின்றன. ஏன் நான் இதை சொல்றேன் என்றால், இன்றைக்கும் என்பிபி என்று எங்களுக்கு தெரிகிற போட்டுக்கு பின்னால ஜேவிபி முகம் இருக்கு. ஜேவிபியினுடைய அந்த அமைப்பு சார்ந்த நடைமுறைகள், அந்த அமைப்பினுடைய கட்டுப்பாடு இன்றைக்கும் டில்வின் சில்வா உங்களுக்கு தெரியும், அவர் ஒரு அமைச்சராக பொறுப்பெடுக்க இல்லை, ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க இல்லை. ஆனால் இன்றைக்கும் ஜேவிபியினுடைய அந்த அத்திவாரம், அந்த கட்டமைப்பு மிக பலமானதாக, வலுவானதாக இருக்கிறது. இன்றைக்கும் சொல்லப்படுகிறது, பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டவர்களுடைய சம்பளம் மீண்டும் அது ஜேவிபிக்கு செல்லும். ஜேவிபி அவர்களுக்குரிய சம்பளத்தை வழங்கும் என்று சொல்லப்படுகிறது. அவர்களுக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்குரிய சலுகைகளை அவர்கள் பெற தேவையில்லை. அவர்கள் இருக்கக்கூடிய சலுகைகளோடைய வாழ பழகிக்கொள்ள வேண்டும் என்ற அந்த கோட்பாடு அங்கு முன்வைக்கப்படுகிறது. நல்ல விஷயம், அது நல்ல விஷயம். ஆனால் நான் இங்க சொல்ல வருகிற விடயம் என்னென்றால், இந்த புதிய அரசாங்கத்தினுடைய முகத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய மறைமுகமான அரூபகரங்கள் ஜேவிபியினுடையதான். அந்த தெளிவு எங்களுக்கு வேணும். அந்த தெளிவு இல்லாமல் நாங்கள் என்ன சொல்றது, அது பிரபல்ய தன்மைக்கு ஆட்பட்டு அல்லது ஒரு மெஸ்மரைஸ் பண்ணப்பட்டு ஒரு சிஸ்டம் சேஞ்ச் என்ற, அது நான் என்னுடைய தலைப்புக்கு நான் அதான் சொன்னேன், அந்த அமைப்பு மாற்றம் அல்லது கட்டமைப்பு மாற்றம் என்றதுக்குள்ள போய் அகப்பட்டு போய் யாழ்ப்பாணத்தில் இருந்து 3 பாராளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்து கொடுத்திருக்கிறார். அதற்கு மேலால வடகிழக்கு மாகாணத்திலிருந்து 8 பாராளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்து கொடுத்திருக்கிறார். இந்த சேஞ்ச் ஏன் வந்தது, எப்படி வந்தது, அதுக்கு எங்கட பக்கம் இருந்த பலவீனங்கள் என்னன்றதை நாங்கள் பார்க்கணும். அதுல எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடம் இல்லை. ஆனால் நாங்கள் இந்த பெரிய மாற்றத்துக்காக வித்திட்டு இருக்கக்கூடிய இந்த வாக்களிப்பு முறைமை என்றது எங்கே இருந்து உருவாகிறது என்ற ஒரு விஞ்ஞானபூர்வமான அணுகுமுறை எங்கிட்ட வேணும். உண்மையில இந்த சிஸ்டம் சேஞ்ச் என்ற வார்த்தையை ஜேவிபி சொல்ல இல்லை. உங்களுக்கு தெரியும், மிக சமீபத்தில் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவுக்கு எதிராக அறகலிய போராட்டம் முன்னெடுக்கப்பட்ட போது இலங்கை முழுவதும் பிரபலமாக வந்த அந்த வார்த்தை தான் சிஸ்டம் சேஞ்ச். இங்கே இருக்கிற சிஸ்டத்தையே மாத்தோணும், தலைகளா மாத்தோணும், மாத்தினால்தான் இந்த நாடு முன்னுக்கு போகும். இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் ஊழல்வாதிகள், இவர்களை அகற்ற வேண்டும் என்று சொல்லி அறகலிய போராட்டத்தில் முன்னெடுக்கப்பட்ட முன்வைக்கப்பட்ட மிகப்பெரிய பிரபலமான கோஷம்தான் சிஸ்டம் சேஞ்ச். அந்த சிஸ்டம் சேஞ்சை பற்றி அறகலிய போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்த போது எங்களுடைய பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கமும் அந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்களோடு ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தியது, ஒரு கலந்துரையாடலை நடத்தியது. அப்ப அந்த ஒரு வேர்ச்சுவல் மாடல் அந்த கலந்துரையாடல் நடத்தி கொண்டிருந்த போது நிகழ்நிலையில எங்கள் தரப்பில் இருந்தும் நாங்கள் கேள்விகளை கேட்டோம். நாங்கள் கேட்டோம். அப்ப அந்த டைம்ல அகில இலங்கை பல்கலைக்கழக கல்வியாளர்கள் சங்கம், ஃபூட்டான்னு சொல்றது, federation of university teachers association, அந்த கூட்டத்தை அது முன்னெடுத்து கொண்டிருந்த போது நாங்கள் கேட்டோம், சரி சிஸ்டம் சேஞ்ச் என்று சொல்றீங்களே, நீங்கள் எல்லாத்தையும் கலைக்கிறீங்க, இது ஊழலை தவிர்க்கணும், இவரோட ஆட்சியை விட்டு கலைக்கணும், எல்லாம் சரி, நாங்கள் உங்களை புரிந்து கொள்கிறோம், நீங்கள் கொஞ்சம் எங்களையும் புரிந்து கொள்ளுமோன்னு கேட்டோம். கேட்டுட்டு சொன்னோம், தமிழருடைய பிரச்சனைகளை பற்றி நீங்க இப்ப வைக்கலாமே கோரிக்கைகள், எங்களுடைய கோரிக்கைகளையும் உங்களுடைய அறகலிய போராட்டத்தில் முன்னெடுங்கோன்னு சொன்ன போது எங்களுக்கு தரப்பட்ட பதில், இப்போதைக்கு நாங்கள் இப்ப வைக்க இயலாது, இப்ப முதல்ல வேற கலைப்போம், பிறகு நாங்கள் வைப்போம்.
ஏன் இதெல்லாம் சொல்றேன் என்று சொன்னால், எங்களை சுத்தி நடக்கிற விஷயங்களை மிகச்சரியாக, மிக அவதானமாக, நிதானமாக, பக்குவமாக உள்வாங்காமல் விட்டுக்கொண்டு நாங்கள் ஒரு பிரபல்யமான கோஷங்களுக்கு பின்னால போறது என்றது எவ்வளவு ஆபத்தானது என்றதை நாங்கள் சரியா புரிஞ்சு கொள்ளோம். ஜேவிபிக்கு ஒரு பெரிய ஹிஸ்டரி இருக்கு. 1972ஆம் ஆண்டு நீங்க சொன்னீங்க, சார் சொன்னார், இந்த நாட்டில் ஒரு சோசியலிச அரசாங்கத்தை அமைக்க வேண்டும் என்று சொல்லி மிகப்பெரிய போராட்டம் நடத்தது ரோஹண விஜயவீரா முன்னெடுத்தார். உங்களுக்கு தெரியுமோ தெரியல, ரோஹண விஜயவீரா அந்த டைம்ல போராட்டத்தை முன்னெடுத்த போது அவருடைய மிக முக்கியமான தாரக மந்திரமாக இருந்தது ரஷ்யாவில் உருவான தேசிய இனங்களுக்கான சுயநிர்ணய உரிமை. லெனின் முன்வைத்த ஒரு மிக பெரிய புத்தகமாக கூட வந்தது, தமிழ்லையும் அது மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. அந்த தேசிய இனங்களுக்கான சுயநிர்ணய உரிமையை உள்வாங்கிக் கொண்டுதான் ஜேவிபி ஆரம்பத்தில் இருந்தது. ஆனால் என்ன நடந்தது பிற்காலத்தில்? ஜேவிபி அதை கைவிட்டது. ரோஹன் விஜயவீராவை அதை கைவிட்டுட்டார். தேசிய இனங்களுக்கான சுயநிர்ணய உரிமையை ஜேவிபி பிடிச்சு கொண்டிருக்க மாட்டா. இப்ப அரசியல் அமைப்புல நாங்க கேட்காமலே எங்களுக்கு சமஷ்டி இல்லை, சுயநிர்ணய உரிமையை தருவோம். தமிழ் மக்களுடைய பேணமா வடக்கு கிழக்கு இணைந்த தமிழர் தாயகம், இது மரபு வழி தாயகம். தமிழ் மக்களுக்கு சுயநிர்ணய உரிமை இருக்கிறது, சமஷ்டிகளுக்கு மேலான நாங்கள் இருக்கிறதா இல்லாமல் நாங்கள் உங்களோட இருந்து இருக்கிறதா இல்லாட்டி நாங்கள் தனியாக பிரிஞ்சு போறதான்னு கேட்கக்கூடிய உரிமை எங்களுக்கு இருக்குது என்றதை ஏற்றுக்கொண்ட ரோஹண விஜயவீரா ஒரு காலகட்டத்தில் பிறகு அதையே உதாசீனப்படுத்தினார். இன்றைக்கு நான் உங்களுக்கு காட்டலாம், 233 பக்கத்தில் நான் சரியா சொல்றதா இருந்தால் நான் உங்களுக்கு அதை டவுன்லோட் பண்ணி கொண்டு தான் தேவை, நீங்களாம் போய் பார்க்கணும் அதுகளை எல்லாத்தையும். 203 பக்கத்தில் 191 மூன்றாம் பக்கத்தில் தான் ஒரே ஒரு வார்த்தை சொல்லப்படுது. 203 யோசிச்சு பாருங்க, பக்கங்கள் எண்ணிக்கையில் 193ஆம் பக்கத்தில் ஒரு பாயிண்ட். எது எங்களுக்கு என்ன அதிகார பங்கீடு தர்றதை பற்றியா? வேற ஒன்றுமே இல்லை. புதிய அரசியலமைப்பை நாங்கள் உருவாக்குவதற்கு முயற்சிப்போம், அவ்வளவுதான். வேற எதுவுமே சொல்ல இல்லை. ஜேவிபியினுடைய கோர் கான்செப்டா இருக்கக்கூடிய, இருக்க வேணும் என்று எதிர்பார்க்கப்பட்ட தேசிய இனங்களுக்கான சுயநிர்ணய உரிமையை ஜேவிபி இன்றைக்கும் கை கொள்ளுமாக இருந்தால் என்பிபியிட தேர்தல் விஞ்ஞாபனத்தில் நிச்சயமாக அதை பற்றி குறிப்பிட்டிருக்கும். என்பிபியிட தேர்தல் விஞ்ஞாபனத்தை போய் பார்த்தீங்க என்றால் அழகான வளமான நாடு, வளமான நாடு, அழகான வாழ்க்கை, இந்த பாப்புலர் டிமாண்ட்ஸ், அந்த பாப்புலர் ஸ்லோகன்ஸ் சொல்லுவாங்க, சும்மா கவர்ச்சிகரமாக இருக்கும். எங்களுக்கும் தெரியும், இப்போ நிறைய படம் பெறுது, தமிழ்நாட்டில இருந்து நிறைய படம் பெறுது. நாங்கள் பார்த்தோம் என்றால் பஞ்ச் டயலாக்னு சொல்லுவாங்க. அந்த ஹீரோ பேசைக்குள்ள சும்மா நாங்கள் விசில் அடித்து அப்படியே கைதட்டிட்டு போறது. அந்த விசில் அடிச்சான் குஞ்சுகள் தான் பிறகு இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர்களையும் தீர்மானிக்கிற அளவுக்கு வந்திருக்குது நிலைமை. நாங்களும் பக்கத்தில் இருக்கிறோம், அதே பாதையில போய்கொண்டு இருக்கிறோம். இந்த பாப்புலர் டிமாண்ட்ஸுக்கு பின்னால நாங்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கு ஜேவிபியினுடைய 233 பக்க தேர்தல் விஞ்ஞாபனத்தில் நான் அதிகார பரவலை சொல்லல, அதிகார பங்கீடு. அதிகார பங்கீட்டுக்கும் அதிகார பரவலுக்கும் வித்தியாசம் இருக்குது. நாங்கள் கேட்கிறது அதிகார பங்கீடு, அதிகார பரவலாக்கம் இல்லை. எங்களுடைய சுயநிர்ணய உரிமை முதல் நாங்கள் ஆரம்பத்திலிருந்து வைத்துக் கொண்டு வரக்கூடிய கோரிக்கைகள் யாவும் அதிகாரத்தை பங்கீடு செய்வதற்குரியானவை, அதிகாரத்தை பரவலாக்குவதற்குரியானவை அல்ல. லிஸ்டில் போடுற இல்லை, இது சென்ட்ரல், இது ஸ்டேட் இல்லை. அதுக்கு மேலால நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அப்படிதான் நீங்க இருந்தது. பிரித்தானியருடைய ஆட்சி காலத்துல சார் சொன்ன மாதிரி கண்டிய சிங்களவர்கள் தங்களுடைய சுயநிர்ணய உரிமையை கேட்டபோது, பிரிந்து போறதுக்கு தங்களை தனியா விட சொல்லி கேட்டபோது அது ஒரு பெரிய கோரிக்கையாக முன்வைக்கப்பட்டிருந்தது. நாங்கள் எல்லாத்தையும் விட்டிருக்கிறோம். காலங்காலமாக தமிழ் மக்கள் தொடர்ச்சியாக நாங்கள் விரும்புவது எது என்பதை சொல்லிக்கொண்டே வந்திருக்கிறார்கள். நாங்கள் சொல்லாமல் இருக்க இல்லை, சிங்களவர்கள் சொல்லாமல் இருக்க இல்லை. திம்பு பேச்சுவார்த்தைகளாக இருக்கலாம், இந்த சிங்கள அரசாங்கங்களோடு தொடர்ந்து நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளாக இருக்கலாம், எல்லாத்திலையும் எங்களோட டிமாண்ட்ஸ் தெள்ள தெளிவாக முன்வைக்கப்பட்டு கொண்டுதான் வந்திருக்கிறது. இன்றைக்கும் நாங்கள் அதைத்தான் வைக்க வேண்டும். நாங்கள் எங்களுடைய பக்கத்தில் இருந்து தெளிவில்லாமல் நாங்கள் இருக்க இல்லை. பல தடவைகள் உரத்த குரல்ல மக்களுடைய முழுமையான ஆதரவோட கூட நாங்கள் வச்சோம். தந்தை செல்வா போட்டியிட்டு வென்ற போது அவர் வைத்த கோரிக்கை என்ன? அந்த டிமாண்ட், அது சிங்கள மக்களுக்கு சொல்லப்பட்ட செய்தி. நான் காலங்காலமா திருப்பி திருப்பி சொல்லிக் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதான் எங்களுடைய பேசிக் டிமாண்ட். இன்றைக்கும் நாங்கள் ஆக கடைசியா ஐங்கரநேசன் என்ன சொன்னார், தமிழ் மக்கள் பேரவை ஒரு சிவில் சமூகமாக எழுந்தது. தமிழ் மக்கள் பேரவை கூட ஒரு தீர்வு திட்டத்தை முன்வைத்தது. அந்த தீர்வு திட்டத்தில் எப்படி நாங்கள் ஆக குறைந்த அளவுக்கு எங்க மட்டும் போகலாம் என்றதை தமிழ் மக்கள் பேரவையுடைய தீர்வு திட்டம் சொல்லி வச்சிருக்கு. மிக சமீபத்தில் தெற்கில் இருந்து வந்திருக்கக்கூடிய ஆசிரியர் சங்க தொழிற்சங்கங்களுடைய பிரதிநிதிகளோடு நாங்கள் பேசும்போது இதை சொன்னோம். சொல்லும் போது அவர்கள் எங்களிடம் வாங்கி சென்றார்கள். ஆங்கில வடிவம் தமிழ் வடிவத்தை வாங்கி சென்று தாங்கள் பார்க்கிறோம் என்று சொன்னார். நாங்கள் வச்சிருக்கிறோம், நாங்கள் வைக்காம இல்லை. இது சில அரசியல் தலைவர்கள் சொல்ற என்ன சொல்றது ஒரு தவறான வாதம். நாங்கள் எப்பவும் நாங்கள் எங்கட கோரிக்கையில தெளிவா வைக்கல என்று சொல்றது தவறான வாதம். நாங்கள் தொடர்ந்து மிக தெளிவாக எங்க மட்டும் நாங்கள் இறங்கி போகலாம் என்றதை சொல்லி இருக்கிறோம். தமிழ் மக்கள் பேரவை வைத்த தீர்வு திட்டத்தை கூட எனக்கு தனிப்பட்ட ரீதியில் எனக்கு உடன்பாடு இல்லை.